தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நானாடா சங்கி என ஸ்டாலினை நேரடியாக கிழித்து தொங்கவிட்ட சீமான் தனியார் ஊடகத்தில் நடந்த நிகழ்வு எனும் தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்காங்க. ஆனால் சீமான் அவர்கள் ரஜினிகாந்த் அவர்களை சந்தித்த பிறகு அவரை சங்கி என முத்திரை குத்த அனைத்து திராவிட ஊப்பிகளும் வந்து கங்கணம் கட்டி திரிந்துட்டு இருந்தாங்க. அதுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் கொடுத்துள்ள பதிலை நம்ம இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஐயா ரஜினிகாந்த் அவர்களை நான் சந்தித்ததை வைத்து என்னை சங்கி என முத்திரை குத்துகிறார்கள். இதே ரஜினிகாந்தை வைத்து கலைஞர் எனும் தாய் எனும் நூலை வெளியிட்டவர் மு க ஸ்டாலின். நாணய வெளியீட்டு விழாவுக்கும் இன்ன பிற நிகழ்வுகளுக்கும் கூட அவரை அழைத்திருந்தார். அப்போதெல்லாம் ஐயா ஸ்டாலின் அவர்கள் சங்கியாகவில்லை. வெங்கையா நாயுடு அவர்களை வைத்து கருணாநிதியுடைய சிலையை திறக்கிறார். ராஜ்நாத் சிங் ஐயா அவர்களை வைத்து கருணாநிதியுடைய நாணயத்தை வெளியிடுகிறார். அவர் கூடவே நிற்கிறார் முதல்வர் ஸ்டாலின். இந்த நிகழ்வுக்கெல்லாம் அரசியல் சாயம் பூசாது அதனை அரசியல் நாகரிகம் என கதையளைந்தவர்கள் எல்லாம் இப்போ ரஜினிகாந்த் அவர்களோட நான் தனிப்பட்ட சந்திப்பை ஏற்படுத்தியதற்கு உள்நோக்கம் கற்பித்து காவி சாயம் பூசுவது ஏன்? அது மட்டும் இல்லாமல் சங்கி என்றால் நண்பன் என்று கூறிவிட்டேன்னு சொல்லிட்டு அதற்கும் பல இட்டுக்கட்டி கதைகளை கட்டுகிறார்கள். ராமாயணத்தை இந்தியில் மொழிபெயர்த்துள்ள துளசிதாசர் என்பவர் ராமனுடைய நண்பன் அனுமன் என குறிப்பிடுவதற்கு சங்கி எனும் சொல்லாடலை பயன்படுத்தியுள்ளார். சங்கி என்றால் பௌத்த சங்கத்தை சேர்ந்தவர்கள் அப்படிங்கிற இன்னொரு பொருளும் பாலி மொழியில் இருக்கிறது. தற்கால சூழலில் சங்கி என்பது வந்து இந்த சங் பரிவார் அமைப்புகள் அவர்களோடு தொடர்பில் உள்ளவர்களை தான் வந்து குறிக்கிற ஒரு சொல்லாடலாக பயன்படுத்துகிறார்கள். ரஜினிகாந்த் உடனான சந்திப்பை வைத்து என்னை சங்கி என்பதற்கு நண்பன் ஒரு பொருள் இருக்குங்கிறத குறிப்பிடுவதற்காகத்தான் இந்த விஷயத்தை நான் கையில் எடுத்து சொல்லியிருந்தேன். உண்மையான சங்கி யார் அப்படின்னு கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் திமுக தான். இதை நான் அந்த செய்தியாளர் சந்திப்பில் தெளிவாக குறிப்பிட்டிருக்கேன். என் பேச்சை வழக்கம் போல வெட்டி ஒட்டி திருத்தி இந்த விஷயத்தை மாற்றி விட்டுட்டாங்க. உண்மையான சங்கி திமுகவினர் தான். தொண்ணூறு விழுக்காடு இந்துக்கள் கட்சி திமுக என சொன்னவர் மு க ஸ்டாலின் அவர்கள் சனாதன எதிர்ப்பாளரா? தமிழர்கள் இந்துக்களே இல்லை என சொல்கிற நான் சங்கியா? திராவிட மாடல் தான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழர்களோட முன்னோடி அப்படிங்கிறதும், அது மட்டும் இல்லாமல் ராமர் வந்து என்ன விஷயத்தை முன்வைத்தாரோ அவர் தான் திராவிட மாடலோட முன்னோடின்னு ஒருத்தர் சொன்னார்ல அமைச்சர் ரகுபதி, அவர் சமூக நீதி காவலர். ராவண பாட்டனை கொண்டாடும் அப்படின்னு சொல்கிற நான் சங்கி. பசுமடம் கட்டக்கூடிய இந்த சேகர் பாபுங்கிறவர் சமத்துவவாதி. மாட்டு இறைச்சி உணவுக்காக குரல் எழுப்புகிற நான் சங்கியா? என்ன தர்க்கம் இது? நாங்கள் கட்சி தொடங்கி பதினான்கு ஆண்டு காலம் ஆயிருக்கிறது. நாம் தமிழர் கட்சியுடைய பயணத்தில் பாஜகவுடைய கொள்கையோ திட்டங்களோ சட்டங்களோ நான் ஆதரித்த ஒரே ஒரு இடத்தை யாராவது காட்ட முடியுமா? இந்துத்துவாக்கு எதிர் திசையில் இருக்கக்கூடிய என் மீது சங்கி முத்திரையை குத்துறாங்க. இந்துத்துவா என் ரத்தத்தில் ஊறி கிடக்கிறது என முழங்கிய உத்தவ் தாக்கரேவை எப்படி பார்க்குறீங்க? அவரை எதற்காக இந்திய கூட்டணிக்குள்ள இணைத்து வச்சிருக்கீங்க? கேரளா முதல் காஷ்மீர் வரை இந்தியா முழுக்க எதிர்க்கட்சி தலைவர்களும் அவர்களது குடும்பத்தினரும் குறிவைத்து அமலாக்கத்துறையால் வருமான வரியால் பழிவாங்கப்படுறாங்க. ஆனால் ஐயா ஸ்டாலினோ அவரது குடும்பத்தினரோ பாஜகவை அப்படியே அடக்கி வைத்திருப்பது எப்படி? திமுக மீது என்ன பரிவு இருக்கு பாஜகவுக்கு? என்னை சங்கி அப்படின்னு சொல்லி அவதூறு பரப்பிய கருத்துக்களோ ஆர்எஸ்எஸ் தலைவர் மோகன் பகவத் மதுரை வந்தபோது அவர் செல்லும் அந்த சாலை இருக்கு பார்த்தீங்களா, அதை பராமரிக்க சொன்னது திமுக ஆட்சி தான். நான் பாஜகவோட ஆள்னா என் பிள்ளைகள் வீட்டுக்கு தேசிய புலனாய்வு முகமை எதற்கு சோதனைக்கு வந்தது? நான் அவர்களுக்கு அனுசரியாக இருந்திருந்தா எதற்கு எங்களது சின்னத்தை பறிக்க போறாங்க? இதற்கு என்ன சொல்ல போகிறது இந்த திராவிட கூட்டம்? நேர்மையாக என்னையும் எனது அரசியலையும் எதிர்கொள்ள வக்கற்ற இந்த கோழைகள் தான் அவதூறுகளின் மூலம் வீழ்த்த துடிக்கிறார்கள். அதனால்தான் ஒற்றை சந்திப்புக்கே அலறி துடித்து இத்தகைய அவதூறுகளை பரப்பி வருகிறார்கள். சத்தியமே உருவாய் நின்ற சத்திய தலைவன் பிரபாகரனின் மகன் நான். இந்த அவதூறுகளை எல்லாம் நாங்கள் கொண்டிருக்க அரசியல் அறமே அறுத்து எறியும் என காட்டமாக அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பதில் சொல்லியிருக்காரு அந்த தனியார் ஊடகத்திற்கு. அண்ணன் சீமான் அவர்களுடைய பதில் குறித்து உங்களது பார்வைகள் என்ன அப்படிங்கிறத பின்னூட்டத்தில் பதிவிட்டுடுங்க.